மிகச்சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நாட்டை ஆளுவது அரசமைப்பு சட்டமா சனாதன தர்மமா என்கிற பட்டிமன்றமாக நான் கருத முடியாது. கருத்து பகிர்வு மன்றமாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பேராசிரியர் அருணன் அவர்களே, ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இந்த நாட்டில் கிடையாது. மனிதன் மனிதனாக பார்க்கப்பட வேண்டும். இந்த தேசத்தில் பிறந்தவர்கள் எல்லோரும் சமநிலையாக பார்க்கப்பட வேண்டிய ஜனநாயக உரிமை உடையவர்கள் என்பதனை தன்னுடைய ஒவ்வொரு மூச்சிலும், தன்னுடைய இரத்த ஓட்டத்தின் ஒவ்வொரு அணுவிலும் தன்னுடைய கொள்கையாக கொண்டு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களை உயர்நிலைக்கு கொண்டு வருவதற்காகவே தன்னை அனுதினமும் தியாக சீடராக இருந்து தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தியாக செம்மலாக நான் பார்க்கக்கூடிய அருமை சகோதரர் thol.thirumavalavan அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று பல்வேறு கருத்துக்களை தந்து கொண்டிருக்கிற தரவிருக்கிற அருமை சான்றோர் பெருமக்களே, வருகை தந்திருக்கக்கூடிய அருமை மாணாக்கு செல்வங்களே, பெரியோர்களே, இந்த நிகழ்ச்சி அருமை சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் இடத்திலே தொடர்பு கொண்டு சொன்னபோது, அரசமைப்பு சட்டமா சனாதன தர்மமா என்கிற கேள்வி எழுவதற்கே வாய்ப்பில்லையே என்று நான் சொன்னேன். அதற்கு காரணம், இங்கே சனாதன தர்மம் என்கிற வார்த்தை போடப்பட்டதே நமக்கு உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம். அடிக்கடி நம்முடைய thol.thirumavalavan அவர்கள் பயன்படுத்துகிற வார்த்தை பிரயோகம் சனாதன சக்திகள், சனாதன பயங்கரவாதம், இந்த வார்த்தைகளை தாண்டி சனாதன தர்மம் என்று சொல்லுவதற்கு என்ன இங்கே அவசியம் ஏற்பட்டிருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் இங்கே பேசிய அருமை சகோதரர் ஒன்றை சொன்னார். பேராசிரியர் அருணன் அவர்கள் கூட அதனை சொன்னார்கள், தொட்டு காட்டினார்கள். சனாதன தர்மம் என்று சொன்னால் இந்து தர்மம். நம்மை பொறுத்தவரையிலும் மத ரீதியான நம்பிக்கை, இறைவனை வணங்கி வழிபடக்கூடிய முறை, சுதந்திரமாக இந்த நாட்டில் எத்தகைய நம்பிக்கையை கொண்டு இருக்க வேண்டும் என்கின்ற நெறிமுறை, இவைகளிலே நாம் தலையிட முடியாது. நாம் மதிக்கிறோம். ஜனநாயக நாட்டில் எல்லோரையும் நாம் மதிக்கிறோம். அது இந்துவாக இருந்தால் என்ன, கிறிஸ்தவமாக இருந்தால் என்ன, சீக்கிய மதமாக இருந்தால் என்ன, இஸ்லாமிய மதமாக இருந்தால் என்ன, எதுவாக இருந்தாலும் நம்மை பொறுத்தவரையிலும் மதிக்கிறோம். அந்த ரீதியில் பார்க்கிற போது இது இந்து தர்மம், சனாதன தர்மம் என்பது இந்து தர்மம் என்று சொன்னால் நமக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் இந்த நாட்டில் வேறு யாரும் வாழக்கூடாது, வேறு யாரும் ஆளக்கூடாது, வேறு யாரும் இருக்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் அடித்தள மக்களாக இருக்கக்கூடிய சமூகத்திலே பிற்படுத்தப்பட்டவர்களாக, தாழ்த்தப்பட்டவர்களாக இருப்பவர்கள் தலை நிமிர்ந்து நடக்கக்கூட உரிமை கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, இன்னும் ஒரு படி அதிகமாக சொன்னால் இந்துக்கள் என்று மேல்ஜாதியினர்கள் சுட்டிக்காட்டப்படக்கூடிய அந்த வர்க்கத்தை தவிர மற்றவர்களெல்லாம் இந்த நாட்டிலேயே இருக்க தகுதியற்றவர்கள் என்று சொல்லுகிறார்களே, அது தர்மமா? அது நான் ஒரு நண்பரிடத்திலே பேசிக் கொண்டிருந்த போது சனாதன தர்மம் என்று அந்த வார்த்தையை சொல்லுகிற போது அவர் சொன்னார், தர்மம் என்கின்ற வார்த்தையை வைத்து நீங்கள் அதனால் ஒரு புரிதல் இல்லாத நிலைக்கு நீங்கள் செல்ல வேண்டாம். இரண்டு பேர் சேர்ந்து கொள்ளையடிக்க செல்லுகிறார்கள், களவாடச் செல்லுகிறார்கள். களவாடி வந்த பொருட்களை இருவரும் பிரித்து கொள்ளுகிறார்கள். பிரித்து கொள்ளுகிற போது வரக்கூடிய வம்பில் ஒருவன் கேட்கிறான், பங்காளி தர்மம் கடைபிடிக்கப்படக்கூடாதா என்று. திருட்டு தொழிலுக்கு கூட அது தர்மம் பார்க்கப்படுகிறது. எனவே ஒரு இரண்டு திருடர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையும் அவர்கள் களவாடி வந்த பொருட்களை பிரித்து கொள்வதற்கு அது தர்மம் பார்க்க வேண்டுமா? அப்படி சொன்னபோதுதான் நான் எண்ணினேன், இந்த நாட்டில் சனாதன பயங்கரவாதத்திற்கு அவர்கள் வைத்துக்கொண்ட அந்த வாசகம் தர்மமாக இருக்கலாம். ஆனால் இங்கே சொல்லப்படக்கூடிய தலைப்பு அரசமைப்பு சட்டம்தான் இந்த நாட்டை ஆளுகிறது என்கிற ரீதியிலே நாங்கள் பேச வேண்டுமா? மற்ற இருவர் சனாதன தர்மம் என்கிற தலைப்பிலே பேச வேண்டுமா? முடியாது. கடினமான சொல் இது. காரணம், அரசியல் சட்ட அமைப்பிற்குள் ஒளிந்து கொண்டு இந்த நாட்டை சூறையாடி கொண்டிருப்பது சனாதன தர்மம்.
அதனால் அரசியலமைப்பு சட்டம் என்பதே இல்லை என்று சொல்லுவதற்கல்ல. அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது, அதனால் தான் தேர்தல் இருக்கிறது, அப்படித்தான் ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்படுகிறார், பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், அமைச்சரவை உருவாக்கப்படுகிறது, சட்டமன்றம் கூடுகிறது, நாடாளுமன்றம் கூடுகிறது. இவைகளெல்லாம் அரசமைப்பு சட்டப்படி நடக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அரசியலமைப்பு சட்டம் என்கிற பெயரில் ஒளிந்து கொண்டு இந்த நாட்டில் நடக்கிற அக்கிரமங்களை அரசியல் சட்ட அமைப்பு என்கிற பெயரை வைத்துக் கொண்டே இந்த அக்கிரமத்தை வெளியில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்கிறது. சட்ட ஆணையம் வைத்தார்கள். சட்ட ஆணையம் அரசியலமைப்பு சட்டப்படி தான் உருவாக்கப்பட்டது. சட்ட ஆணையத்தினுடைய தலைவர் BS Chauhan நியமனம் செய்யப்படுகிறார். அதுவும் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலே தான், அந்த விதிமுறைகளின்படி தான் நடத்தப்படுகிறது. ஆனால் BS Chauhan எத்தகைய பின்னணியிலே வந்தவர், எதற்காக அவர் அங்கே அமர்த்தப்படுகிறார் என்பதுதான் சனாதன பயங்கரவாதம். BS Chauhan அவர் படித்த பல்கலைக்கழகம் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம். உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்து அவர் ஆற்றிய பணிகள், அவர் தந்த தீர்ப்புகள் எல்லாம் வெளியில் சொல்லி மாளாதவை. சொராபுதீன் ஷேக் போலி என்கவுண்டரில் பிஜேபியினுடைய தலைவர், இன்றைய தலைவர் அமித்ஷா முழுமையான பின்னணியாக இருந்தார் என்கிற நிலையில அவர் தண்டிக்கப்படுகிறார். ஆனால் இவர் நீதிபதியாக இருக்கிற போது உப்பு சப்பில்லாத காரணம் சொல்லி அமித்ஷாவை விடுதலை செய்கிறார். கிறிஸ்தவ பாதிரியார் கிரஹாம் ஸ்டெயின்ஸ் மற்றும் அவருடைய பிள்ளைகள் இவர்களை ஒரு வாகனத்தில் வைத்து எரித்துக் கொள்ளுகிறான் தாராசிங் என்கிற ஒரு தீவிரவாதி. அது இந்த RSS இயக்கத்தினுடைய, பஜ்ரங்கள் இயக்கத்தினுடைய பின்னணியால் திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்ட மிகப்பெரிய கொலை அது. அந்த படுகொலைக்கு முக்கிய காரணமாக இருந்த தாராசிங்கை மிகச் சர்வசாதாரண காரணம் சொல்லி அவசர கோலத்தில் நிதானமில்லாமல் அவர் செய்துவிட்ட ஒரு பிழை, எனவே அவரை விடுதலை செய்து விடலாம் என்று தாராசிங்கை விடுதலை செய்தவர் இந்த BS Chauhan. அந்த சட்ட ஆணையத்தினுடைய தலைவராகவும் வைத்து இந்த நாட்டில் பொது சிவில் சட்டம் தேவைதானா தேவைதானா என்றல்ல, பொது சிவில் சட்டம் ஏன் கொண்டு வரக்கூடாது? இந்த தேச மக்களினுடைய கருத்துக்களை ஆய்வு செய்வதற்குரிய ஒரு பொறுப்பும் அவரிடத்திலே கொடுக்கப்படுகிறது. திருடனத்திலேயே சாவியை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த அரசு, மோடியினுடைய அரசு, இன்றைய காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு அசைவும், இந்த அரசு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு இலக்கும் அரசியல் சாசன சட்டப்படி என்கிற பெயரில் இந்த சனாதன தர்மம் என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய பிளேன், இவர்களுடைய அஜெண்டா, RSS agenda, இவர்கள் என்ன செய்ய வேண்டும், எத்தகைய கொடுமைகளை இந்த நாட்டில் உருவாக்க வேண்டும் என்கின்ற பின்னணியிலே இதையெல்லாம் பயன்படுத்திக் கொண்டு ஆற்றுகிற பணிகள் தான் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிகிறது. அதைத்தான் நாம் கடுமையாக எதிர்க்கிறோம். டாக்டர் அம்பேத்கர் உருவாக்கி தந்திருக்கக்கூடிய இந்த அரசியல் சாசன சட்டம் இன்றைக்கு 100க்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு விட்டது. ஆனால் திருத்தங்களுடைய இப்போதைய பயணம் 100 திருத்தங்கள் ஏறத்தாழ அமையப்பெற்றிருந்த அந்த இலக்கை வைத்து ஆய்ந்து பார்த்தால் நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு எது தேவையோ அதற்கு ஏற்ற முறையிலே அந்த திருத்தங்கள் அமையப்பெற்றன. ஆனால் இன்றைக்கு அரசியல் சட்ட திருத்தங்கள் என்று வரக்கூடிய இலக்கு என்பதெல்லாம் சனாதன வெளிச்சத்தை அல்லது சனாதன போர்வையிலே ஒளிந்து கொண்டு வரக்கூடிய திருத்தங்களாகத்தான் இருக்கின்றன. 2 நாட்களுக்கு முன்பு நேற்றைய தினம் இந்த 10% ஒதுக்கீடு என்று சொன்னார்கள் என்ற அருமை சகோதரர் நாராயணன் பேசுகிற போது கூட அது தவறில்லையே என்று சொன்னார். சமூக நீதியை பாதிக்கக்கூடிய வகையிலே இடஒதுக்கீடு வருமேயானால் ஒரு காலகட்டத்தில் சமூக நீதியை பற்றிய சிந்தனையே இல்லாத அளவிற்கு ஆக்கிவிடக்கூடிய ஒரு மிக முரண்பாடுடைய செயல் திட்டத்தை தான் இப்பொழுது பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கிறது. பொருளாதார அடிப்படையிலே இடஒதுக்கீடு என்று வந்தால் அது நிச்சயமாக தோல்வியுறும், அது சீரான வாழ்க்கை திட்டத்திற்கு உதவாது என்பதனை ஏதோ இன்று நேற்றல்ல, எல்லா காலப்போக்கிலும் எப்பொழுதெல்லாம் பொருளாதார அடிப்படையிலே இடஒதுக்கீடு தேவை என்கிற குரல் எழுப்பப்பட்டதோ அப்பொழுதெல்லாம் இது தடுக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது, பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பது சட்டவிரோதமானது, இந்தியாவினுடைய அரசியல் சாசன சட்டத்திற்கு நேர் எதிரானது. எனவே பொருளாதார ரீதியாக நாம் கொண்டு வர முடியாது இடஒதுக்கீட்டை. சமூக அந்தஸ்தில் வாழக்கூடியவர்களுக்கு மத்தியில் சமூகங்களுக்கிடையே தாழ்வு நிலையிலே இருப்பவர்களை மேல் நோக்கி கொண்டு வரக்கூடிய ஒரு அறக்கண்ணோட்டத்தோடு செயல்படக்கூடிய திட்டமாக இருந்தால்தான் அது முழுமையான வெற்றியை பெறும் என்கிற காரணத்தினாலே பொருளாதாரத்தின் அடிப்படையிலே இருக்கக்கூடாது என்பதுதான் இதனால் வரையிலும் இருந்த நிலை.
ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்கனவே டாக்டர் அம்பேத்கர் உருவாக்கிய அந்த சட்டத்தில் எங்கேயெல்லாம் அந்த சமத்துவம் பேணப்படும், எங்கேயெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள் மேல்நிலைக்கு கொண்டு வரப்பட வேண்டும், எல்லோரும் சமமான ஒரு சூழ்நிலையை எய்த வேண்டும் என்கின்ற வகையிலே இயற்றப்பட்ட எல்லா சட்ட நியதிகளிலும் எந்த இடத்திலும் பொருளாதாரத்தில் கீழ்நிலையில் உள்ளவர்களை மேலே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லப்படவே இல்லை அரசியல் சட்டமைப்பில். ஏனென்று சொன்னால் பொருளாதார நிலையிலிருந்து மேம்பட்டு வருவதற்குரிய பல்வேறு காரணிகள் இருக்கின்றன. எல்லா சமூகங்களிலும் பொருளாதாரத்தில் கீழ்நிலையில் இருக்கிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். உயர் ஜாதி என்று சொல்லக்கூடிய பிராமண சமுதாயத்திலும் இருக்கத்தான் செய்கிறார்கள், இல்லை என்றல்ல. தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்று சொல்லப்படக்கூடியவர்களிடத்திலே தலித் சமுதாயத்தின் மக்களுக்கு மத்தியிலே கூட பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இங்கே பொருளாதாரம் என்பது குறியீடு அல்ல, சமூக நீதி கடைபிடிக்கப்பட்டிருக்கிறதா என்பது மாத்திரம்தான் இங்கே கேள்வி. ஒரு நாட்டில் சமத்துவம் நிலை பெற்றிருக்க வேண்டும் என்று சொன்னால் சமூக நீதி கண்டிப்பாக கடைபிடிக்கப்பட வேண்டும். இதிலே ஏற்றத்தாழ்வுக்கு இடமே இல்லை. இதிலே சமரசம் கொள்வதற்கு கொஞ்சம் கூட இடமே கிடையாது. அரசியல் சாசன சட்டம் வகுத்து தந்திருக்கக்கூடிய நெறிமுறையில் யாரும் எந்த மதத்தையும் பின்பற்றலாம், எந்த மதத்திலிருந்தும் வெளியேறலாம், எந்த மதத்திலும் சேரலாம், எந்த மதத்தையும் பரப்பலாம் இருக்கிறது. ஆனால் அந்த மதத்திற்குள்ளாகவே சென்று அவர்களுடைய தனிப்பட்ட அவர்களுடைய அடிப்படை கொள்கையிலே கை வைத்து தன்னுடைய இந்துத்துவ கொள்கையை அதிலே திணித்து தனிப்பட்ட மற்ற மத கோட்பாடுகளிலிருந்து அவர்கள் விடுபட்டு வெளியே வர வேண்டும், இல்லை என்றால் அதை நசிக்க வேண்டும் என்கின்ற வகையிலே தான் ஒவ்வொரு முடிவும் எடுக்கப்படுகிறது. முத்தலாக் சட்டம் அண்மையிலே உருவாக்கப்பட்டது எப்படி? ஏன் அது சட்ட திருத்தம் கொண்டு வருகிறார்கள்? அவசியம் என்று இருக்கிறது. ஒருவன் தன்னுடைய மனைவியை தலாக் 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 என்று 3 முறை சொல்லிவிட்டால் உறவு முடிந்து விடுகிறது என்று அவர்கள் பொருள் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. கணவன் மனைவியை பிடிக்கவில்லை என்று சொல்லி நான் உன்னை விவாகரத்து செய்கிறேன் என்று ஒரு முறை தலாக் சொல்லிவிட்டாலே போதும். அவன் தன்னுடைய வாழ்க்கை இந்த கணவன் மனைவியிலிருந்து அந்த வாழ்விலிருந்து பிரிந்து கணவன் ஆண் இன்னொரு பெண்ணை தேடிக்கொள்ளலாம், ஒரு பெண் இன்னொரு ஆணை தேடிக்கொள்ளலாம். 3 முறை சொல்ல வேண்டும் என்கின்ற அவசியமே இஸ்லாத்தில் கிடையாது. ஆனால் இந்த மார்க்கத்தில் அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லாத ஒரு விஷயத்தையே அரசியல் சாசனத்தினுடைய சட்டமாக இந்த அரசு கொண்டு வந்திருக்கிறது. சட்டமாக கொண்டு வருவதற்கு முன்பாக சிறுபான்மை சமுதாயத்தினுடைய அறிஞர் பெருமக்களிடத்தில் யாரிடத்திலாவது கேட்டு இப்படி உங்கள் மார்க்கத்தில் மதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா? அப்படி சொல்லப்பட்டிருப்பது உண்மையாக இருக்குமானால் அதனை ஒரு நேர்வழியிலே கொண்டு செல்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் என்ன என்று கேட்டு அதை ஒரு குழுவாக அமைத்து சட்ட நிபுணர்களோடு ஆய்ந்து அதற்கு பிறகு யாரையும் பாதிக்காத அளவிற்கு ஜனநாயக ரீதியான முறையிலே எல்லா தரப்பு மக்களும் வாழ்வதற்குரிய நெறிமுறையை சட்ட திருத்தமாக கொண்டு வந்திருந்தால் அது சரி என்று சொல்லலாம். ஆனால் சனாதன கொள்கையை திணிப்பதற்கு ஏற்ப இவர்களாகவே ஒரு கற்பனை செய்து கொண்டு தலாக் என்று 3 முறை சொல்லுவது முத்தலாக், அப்படி முத்தலாக் என்று சொல்ல வந்து சொல்லிவிட்டால் ஒருவன் உடனடியாக சிறைப்படுத்தப்படுகிறான் 7 ஆண்டுகளுக்கு. அவன் 7 ஆண்டு சிறைப்படுத்தப்படுகிறானாம். ஆனால் இவன் தலாக் விவாகரத்து விட்ட பெண்ணுக்கு செலவு தொகை கொடுத்து வந்தே ஆக வேண்டும் என்றும் அந்த சட்டம் சொல்லுகிறது. முன்னுக்கு பின் முரணானது. இப்படி மத ரீதியான விஷயங்களிலே கூட தலையிட்டு அரசியல் சாசன சட்டத்தை பால்படுத்தக்கூடிய காரியம்தான் இப்பொழுது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடக்க காலத்தில் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி முடிவுக்கு வந்து சட்ட திருத்தம் இந்த நாட்டில் அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படுவதற்கு முன்பாகவே ஒரு குழு அமைத்து அந்த குழுவின்படி அரசியல் சாசன சட்டத்தை வரையறை செய்து அந்த வரையறைக்கு பிறகுதான் இந்த நாட்டில் ஜனநாயக முறையாக அரசாங்கம் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற முயற்சி நடைபெற்ற போதே அப்பொழுது உள்துறை அமைச்சராக இருந்த, இடைக்கால அரசினுடைய உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் டாக்டர் அம்பேத்கர் கொண்டு வந்த பல்வேறு சமத்துவ திட்ட அறிக்கைக்கு எதிராக தன் மூக்கை விட்டு அதனை மாற்றி அமைத்த நிகழ்வுகள் எல்லாம் ஏராளம் இருக்கிறது.
ஐயா, நேரம் ஆயிடுச்சு.
ஒரு குறிப்பிட்ட பகுதி என்று இல்லாமல், ஒரு குறிப்பிட்ட வகுப்பு என்று இல்லாமல், ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் என்று இல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஒரு பிரதிநிதித்துவத்தை அடைவதற்கு அந்தந்த பகுதியிலே வாழக்கூடிய வகுப்பாரின் மக்கள் தொகை அடிப்படையிலான விகிதாச்சாரத்தை பயன்படுத்தி தான் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதனை டாக்டர் அம்பேத்கர் வலியுறுத்தி அங்கே வரையறை செய்தார். அப்படி இருக்கக்கூடாது, அது ஒரு பொது தொகுதியாக இருந்து செயல்படுத்தப்பட வேண்டும் என்று வற்புறுத்தி அப்பொழுதைய உள்துறை அமைச்சராக இருந்த பட்டேல் அதனை மாற்றி தனித்தொகுதி இடஒதுக்கீடு என்கிற தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், சிறுபான்மை இனத்தவர்கள் எல்லோரும் சுதந்திரமாக பெற்று வாழ முடியும் என்கின்ற அந்த அடிப்படை தத்துவத்தையே தூக்கி தகர்த்தெறிந்த ஒரு நெறியைத்தான் அரசியலமைப்பு சட்டத்தில் தொடக்கத்திலேயே பட்டேல் உள்ளே கொண்டு வந்தார். அதனுடைய நிகழ்வு இதுவரையிலும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் முடிவுக்கு வருகிறேன்.
நல்லது
இடைப்பட்ட காலத்தில் காங்கிரஸ் ஆட்சி, நேரு, ஜவஹர்லால் நேரு ஆண்ட அந்த 17 ஆண்டு காலம், அன்னை இந்திரா அம்மையார் ஆண்ட அந்த 16 ஆண்டு காலம், அதற்கு பிறகு ராஜீவ்காந்தி ஆண்ட அந்த 5 அல்லது 6 ஆண்டு காலம், இந்த 38 39 ஆண்டுகள் ஆட்சிக்கு பிறகு வந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில்தான், அதுவும் வாஜ்பாய் ஆட்சியில கூட பரவாயில்லை, அதற்கு பிறகு இப்பொழுது மோடியினுடைய ஆட்சி வந்த பிறகு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய முரண்பாட்டு முயற்சிகள் எல்லாம் இந்த நாட்டில், இந்த தேசத்தில் ஒரு காலகட்டத்தில் டாக்டர் அம்பேத்கர் உருவாக்கி தந்திருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டமே இல்லாமல் போய் இந்த சனாதன கொள்கைகளும் சனாதன பயங்கரவாத திட்டங்களுமே அதிகமாக பின்புலமாக இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டமாக இங்கே திருத்தங்கள் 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 என்று கொண்டு வந்து இந்த தேசத்தினுடைய முக்கிய அம்சமாக உயிரிணைய கொள்கையாக கொண்டிருக்கக்கூடிய ஜனநாயக இந்த சமுதாயம் பாரபட்சம் இல்லாமல் வாழ வேண்டும் இந்த தேசத்தில் என்கிற அந்த நிலையெல்லாம் தாண்டி ஒரு மேல் வகுப்பாரினுடைய ஆதிக்கம், அவர்களுடைய டாமினேஷன் என்று சொல்லக்கூடிய அளவிற்குரிய காரியங்கள் தான் தலையெடுத்து பிற்காலத்தில் வந்துவிடுமோ என்கிற ஐயப்பாடு இப்பொழுது உருவாகி இருக்கிறது.
நல்லது.
நல்ல விழிப்புணர்வோடு வரக்கூடிய தேர்தலையும் நாம் பயன்படுத்தி கொண்டு இந்த தேசத்தில் உண்மையான அரசியலமைப்பு சட்டம் ஜனநாயக ரீதியாக தழைத்தோங்க வேண்டும். தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் சமநிலையில் மற்ற சமுதாயத்து மக்களுக்கு ஈடாக வாழக்கூடிய எல்லா மகத்துவமிக்க கொள்கையை பின்புலமாக கொண்டு வாழக்கூடிய நல்ல சூழ்நிலையை உருவாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நண்பர் அப்துல்.